தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று, வாக்குறுதி முன்னூத்தி ஐம்பத்தாறை நிறைவேற்று, நிறைவேற்று.
நாங்கள் டிஎம்கே வந்த உடனே உங்களுக்கு வந்து நாங்கள் எல்லாத்தையும் ரெகுலர் பண்ணிடுவோம் அப்படின்னு அவங்க தேர்தல் கால வாக்குறுதியிலேயே முந்நூற்றி ஐம்பத்தாறுன்னு ஒரு இடத்துல வந்து கால உரிமை எல்லா செவிலியர்களையும் மருத்துவர்களையும் நாங்கள் ரெகுலர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் கொடுத்தாங்க.
அவேர்னஸ் ஆகி எல்லாருமே கவர்மெண்ட் ஜிஹெச்சுக்கு தான் இப்போ ட்ரீட்மெண்ட் வராங்க. மருத்துவத்துறையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டுங்கிற மாதிரி tamilnadu இருக்குதுன்னா அதுக்கு காரணம் எங்களுடைய உழைப்பு இல்லாமலா?
கேட்கறது சுகாதாரத்துறை அமைச்சர்கிட்ட ஒன்னே ஒன்று தான், எங்களுடைய வேகன்சிஸ் உங்களுக்கு அது கரெக்டாக தெரியணும். எந்தெந்த இடத்துல பணிச்சுமை அதிகமாக இருக்கு. எப்பவுமே பாக்குறீங்கன்னா ஒரு பத்து நூறு பேஷண்ட்டுக்கு ஒரு ஸ்டாஃப் அப்படிங்கிற முறையில தான் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஜிஹெச்லையும் பாருங்க, அந்த ஸ்டாஃப் ஒரு வார்டு கிடையாது, மூணு வார்டில் வந்து ஒர்க் பண்றாங்க. அப்ப அந்த ஸ்டாஃபோட மனநிலைமை எப்படி இருக்கும், அவங்களோட பணிச்சுமையினால அவங்க எப்படி அதை வந்து நாங்கள் பண்ண முடியும், எல்லாத்தையுமே நீங்க சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து அதை கண்டிப்பா யோசிக்கணும். ஜீரோ வேகன்சி தான் இருக்கு அப்படிங்கிறது நீங்க வந்து ஆணித்தரமா நீங்க மார்பு தட்டி ஒரு பெருமையா சொல்றீங்க. அதை நாங்க ரொம்ப ரொம்ப ஆமோதிக்கிறோம் எங்கள் செவிலியர் சங்கத்திலிருந்து. ஏன்னா நிறைய இடத்துல நிறைய வேகன்சிஸ் வந்து இருக்கு, அதை பாருங்க. ஒரு ஸ்டாஃப் அப்படின்னா இருந்தா பத்து பத்து பேஷண்ட்டுக்கு ஒரு ஸ்டாஃப் அப்படிங்கிற முறையில தான் நாங்க ட்ரீட்மெண்ட்டே கொடுக்க முடியும். திருப்பூர்ல இருக்காங்க, ஜிஹெச்ல ஒர்க் பண்றவங்களை தூக்கி அவினாஷில தூக்கி போட்டுறீங்க. அப்ப அந்த பேஷ் அந்த ஸ்டாஃப் எப்படி போயிட்டு வருவாங்க? ஆள் இல்லாத காட்டுக்குள்ள போட்ட மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் போஸ்டிங்ஸை மாத்துறீங்க, போஸ்டிங்ஸை வந்து ரிலாப்ஸ் பண்ணிடுறீங்க. இதுல இருக்கிற இடத்த நீங்க காமிக்கிறதே இல்ல, ஹைட் பண்ணிடுறீங்க.
இப்போ கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆயிடுச்சு, எங்கள் எம்ஆர்பி எக்ஸாமும் வைக்கல, அதிகமான வேலைப்பளுவும் எங்கிட்ட கொடுக்குறாங்க, ஆனால் ரெகுலரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதே எங்கள் நியாயமான முறையில் எங்கள் அமைச்சர்னு சொல்லிட்டு தான் அவர்கிட்ட கேட்குறோம். ஆனால் அவரோட போக்கு வந்து மிகவும் எத்தனமாகவும் அலட்சியமாகவும் இருக்கு. ஏடிஎம்கே டிஎம்கே அந்த கட்சி பாகுபாடு எங்களுக்கு தேவையே இல்லை. எங்களை எங்களுக்கு யார் முதலமைச்சர், எங்களுக்கு யார் மருத்துவத்துறை அமைச்சர், அவர்கிட்ட தான் கேட்க முடியும். நிறைய ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கோம். எப்பயுமே வந்து நாங்கள் ரெண்டு மாசத்துல பண்ணுவோம், மூணு மாசத்துல பண்ணுவோம் அந்த மாதிரி தான் பேசுவாங்க. இந்த தடவை ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுறாங்க, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, உங்க ரெகுலர் பண்ண முடியாது அப்படின்னு ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுறாங்கன்னு புரிய மாட்டேங்குது.
ஒவ்வொரு வருஷமும் நாங்க பணி நிரந்தரம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நாங்க எக்ஸாம்ஸ் எழுதி கிட்டத்தட்ட இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் பேர்த்துக்கு மேல வந்து நாங்க எம்ஆர்பி மூலமா உள்ள உட்கார்ந்துருக்கோம். ஆனா நீங்க இது வரைக்கும் போஸ்டிங் கிரியேட் பண்ணி பணி நிரந்தரம் பண்ணது ஒரு ஏழாயிரம் கூட கிடையாது. பாதிக்கு பாதி வந்து நாங்க வந்து அப்படியே தான் உட்கார்ந்துருக்கோம். நீங்க வருஷம் வருஷம் நீங்க கொடுக்குற இன்கிரிமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐநூறு ரூபாய். அந்த ஐநூறு ரூபாய் இந்த காலத்துக்கு எங்க உங்க எல்லாத்துக்கும் பத்துங்கிறத நீங்க யோசிங்க. அடிப்படை ஊதியமா நீங்க வெறும் பதினெட்டாயிரம் வச்சிருக்கீங்க. அந்த பதினெட்டாயிரம் ஊதியத்துல நாங்க வந்து போராடி நாங்க எல்லாத்தையுமே நாங்க சமாளிக்க முடியுமா, எங்க குடும்பத்தை நாங்க பாத்துக்க முடியுமா அப்படிங்கிறத ஒரு கவர்மெண்டா இருந்து ஒரு தமிழக அரசு கண்டிப்பா யோசிக்கணும்.
பொதுவா சொல்லையில எல்லாரும் ஒப்பந்த செவிலியர்கள்ங்கிற வார்த்தையை மட்டும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஒப்பந்த செவிலியர்கள் கிடையாது. தொகுப்பூதியம் மூலமா நீங்க எங்களை ஒப்பந்த செவிலியர்களா ஆக்கி வச்சிருக்கீங்க. நாங்க எம்ஆர்பி தகுதி தேர்வு மூலமா எக்ஸாம் எழுதி மெரிட் லிஸ்ட் படி தான் உள்ள வந்திருக்கோம். ரெண்டு வருஷத்துல உங்களுக்கான சேலரியை நாங்க கொடுக்குறோம், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுங்கன்னு ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிங்க. நாங்களும் போகும் போகும்னு ரெண்டு வருஷம் பொறுத்து பார்த்துட்டோம். இருந்தும் பத்து வருடமா எங்க செவிலியர்கள் இன்னும் இருந்துட்டு இருக்காங்க. பதினஞ்சு வேலம்பாளையத்துல அரசு ஜிஹெச் கட்டினாங்க. ஆனா அதுக்காக எந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட்டோ ரெகுலர் ஸ்டாஃப் வேகன்சியோ இவங்க எடுக்கவே இல்லை.
முழுக்க முழுக்க டைவர்ஷன் டியூட்டி தான். எவ்வளவு உழைச்சிருக்கிறோம் நாங்க, எங்களுக்கான ஊதியத்தை தானே கேட்கிறோம். இதுல என்ன இருக்குது? ரெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் பீரியட் முடிஞ்சா நீங்க வந்து கேட்கலாம், உரிமை இருக்குன்னு சொல்றீங்க. ரெண்டு வருஷம் இல்ல, எட்டு வருஷம் ஆகுது. எங்க உரிமைகளை நாங்க இன்னும் கேட்காம எவ்வளவு நாள் நாங்க அமைதியா இருக்க முடியும்?
போராட்டத்துக்கான ஒரு முடிவை நாங்க எட்டாம இதை ஓய மாட்டோங்கிறத நாங்க சொல்லிக்கிறோம்.